ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதினோராம் திருமொழி இரண்டாவது பாசுரம். எழில் உடைய அம்மனை மீர் என்னரங்கத்து இன்னமுதர் குழல் அழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமலப் பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல் வளையைத் தாமும் கழல் வளையே ஆக்கினாரே. எழிலுடைய அம்மனை மீர் என்னரங்கத்து இன்னமுதர் குழல் அழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழி கம எழில் எழுகமலப்போ பூவழகர் எழில்கமலப் பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல் வளையை தாமும் கழல் வளையே ஆக்கினாரே ஆக்கினாரே. இந்த பாசத்தோட மெசேஜ் இவ்வளோதான். கழல் வளையை கழல் வளையை ஆக்கினாரே. இந்த கழல் வளைன்னா சாதாரண முதல் கழல் வளை நான் அணியக்கூடிய கழல் வளை, நான் அணியக்கூடிய வளை. இதில் கழல்ங்கிறது இடுவதற்கு ஒத்த வளைகள் தான். அதில் கழல் வளை முதல் கழல் வளை. அதை கழல் வளையாக்கினரே, கழல்கின்ற வகையாக ஆக்கினார். புரிஞ்சது? இது கழல் வளைங்கிறது ஒரு காரண பெயராகிடுது. இப்போ அவள் கையில் நிற்க மாட்டேங்கிறது, அதுவாக விழுந்து போகிறது. ஏன்னா பெருமாளிடம் இருக்கும் ஏக்கத்தினால் உடல் மெலி மெலிந்து கையில் இருக்கிற மழைகள் கழன்று போகின்றன. இரண்டாவது கழல் உண்மையாக கழல்வது. முதல் கழல் வளை இடுதற்குரிய கழல் வளைன்னு அப்படின்னு என்ன சொல்கிற பாருங்க. எழிலுடைய அம்மனை மீர், அழகானவர்க்காவா அம்மனை மீர் என்னுடைய தார்மா தாய்மார்களே, அழகான என்னுடைய தாய்மார்களே, என்ன ரங்கத்து இன்னமுதர், திருவரங்கத்து பெருமான் எனக்கு அமுதர். அவர் எப்படி இருக்கார்? குழல் அழகர், அழகிய முடியை உடையவர். குழல் முடிங்கிறது இங்கே கூந்தல். வாயழகர், ரொம்ப வாய் அழகாக இருக்கும், அதரம் சிவப்பாக இருக்கும். எதை சொல்கிறதுனா வாயும் அழகானவர். கண்ணழகர், கண்களோ சொல்லவே வேண்டாம், ரொம்ப அழகாக நீண்ட பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்கின்றனவே அப்படின்னு என்னை பேதமை செய்யக்கூடிய அழகிய கண்களை உடையவர். கொப்பூழில் எழில்கமலப்பூவழகர், தன்னுடைய நாபியில் எழுகின்ற, அதாவது மலர்ந்திருக்கின்ற அழகிய தாமரை மலரை உடையவர். எம்மானார், எம்மானார் எனக்கு சுவாமியான அழகிய மணவாளன். எனக்கு சுவாமியான, நமக்கு எல்லாருமே சுவாமி தான். பெருமாள் ஸ்ரீரங்க பெருமாள் உற்சவருக்கு பேர் அழகிய மணவாளன். அந்த எம்மானார் அழகிய மணவாளனாக இருக்கிறார். இதுதான் பெருமாள். மேலே இருக்கிற எள்ளுடைய அம்மனை பேர் தன்னுடைய தாய்மார்களை கூப்பிட்டாச்சு. பெருமாளை பற்றி இப்படியெல்லாம் சொல்லியாச்சு. எப்படி என்ன ரங்கத்து இன்னமுதர் குழலழகர் வாயழகர் கண்டழகர் கொப்பூவில் கொப்பூவில் கொப்பூழில் எழில் கமலப்பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல் வளையை தாமும். என்னுடைய கடல் வளை முன்ன சொன்ன மாதிரி நான் இட்டிருக்கின்ற வளை, நான் அணிந்திருக்கின்ற வளையை தாமும் கடல் வளையை ஆக்கினரே. தானாக கழன்று விழுகின்ற வளையாக ஆக்கினரே. காரணம் பெருமாள் நினைத்து நான் மெலிந்து போயிருப்பதால். அவசரம் படிக்கலாமா? எழிலுடைய அம்மனை மீர் என்ன ரங்கத்து இன்னமுதர் குழல் அழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் கழில் கமலப்பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல் வளையை தாமும் கழல் வளையே ஆக்கினாரே.
கேசி லட்சுமி இல்ல.
ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.